Welcome Bangalore to Salem. எங்கள் பையனும் மருமகளும் பக்கத்து வீடுங்க, அங்கே குடி போயிட்டாங்க. இங்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை, சின்ன வீடாக இருந்தது. உறவினர்கள் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருந்ததுனால சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பக்கத்து வீடே தாங்க. இப்போது நைட்டு வாங்கின பரோட்டாவும் காலையில் வாங்கின இடியாப்பமும் வச்சு நான் ஒரு தாளிப்பு கொடுக்கலான்னு மருமகக்கிட்ட சொன்னேன். அவளே செஞ்சாள். அது என்ன செஞ்சான்னு பார்க்கலாம் வாங்க. நேற்றே எங்கள் வீட்டில் கேஸும் தீர்ந்து போச்சுங்க. கேஸும் வரலை, அதனால் கடையிலே வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பரோட்டாவும் இடியாப்பமும் இருக்குது, பாலும் வாங்கிட்டோம். இப்போது பரோட்டாக்காக தாளிப்பு கொடுத்துட்ருக்கோம். சிம்பிளாக தாளிப்பு, ரொம்ப எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சிம்பிளாக சாப்பிட்றதுக்காக நான் செஞ்சிட்ருக்கேன். அவள் தான் செய்கிறா. இப்போ பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. தக்காளி பழம் வேகிறதுக்கு உப்பு போட்டால் கொஞ்சம் தக்காளி பழமும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ கறி மசாலா தூள் தாங்க போட்டிருக்கேன் நான். கறி மசாலா தூள் போட்டால் இந்த டேஸ்ட் எப்படி வருங்கிறதுக்காக நான் போட்டேன். கரம் மசாலா போடுவேன். இப்போ கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். இப்போது கட் பண்ணி வச்ச பரோட்டாவை இதில் சேர்த்து மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. நல்லா பெரட்டி விடணும். நான் பரோட்டா இப்போ இது போல் நான் நிறையா காட்டியிருக்கிறேன். அது வேறு விதமாக, இது சிம்பிளாக ஒன்றுமே இல்லாமல் சிம்பிளாக பரோட்டா வாங்கி அப்படியே வெங்காயம் தக்காளி பழம் போட்டு தாளிக்கிறது, அவ்வளவே தாங்க. இப்போ இடியாப்பம் இருக்குது, பாலும் இருக்குது. கொஞ்சம் பாலுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இப்போ இது தாளிப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடியாப்பத்தை பீஸ் பீஸாக கட் பண்ணி எங்கள் மருமக போடுறா. அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணி நான் தான் போட சொன்னேன். இப்போ வந்து இதுக்கு லெமன் போட்டு தாளிப்பு கொடுக்கணுங்க. இது பாருங்கள், அடுப்புலேயே இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஏன்னா கறி மசாலா தூள் போட்டோன்னே அதோடைய டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் சரி நல்லா இருக்குன்னு சொல்லி அது வேறு அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இன்னொரு வடை சட்டி வச்சாச்சு. அதில் ஆயில் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு போட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு வரமிளகா போடணும், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு லெமன், ஒரே ஒரு லெமன் தாங்க, அது போட்டு இப்போ பிழிஞ்சாச்சு. ஏன்னா ஒரு நாலு தாங்க போடுறேன் இடியாப்பம். அதனால் இந்த ஒரு லெமன் இருந்தாவே போதும். லெமன் பிழிஞ்சிட்டு மஞ்சத்தூள் போட்டு கிளற வேண்டியது தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் சிம்பிளாகவே இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணுன்றதுக்காக பண்ணாங்க. 2 நாளாக வேலையான வேலை, கரண்ட்டும் இல்லாமல் போயிடுச்சு நைட்டு. நான் நேற்று அப்லோடே பண்ணல, வீடியோவே அப்லோட் பண்ணல, கரண்ட் இல்லை.
சார்ஜ் இல்லை, சமையலும் செய்யலை, கடையில் வாங்கி சாப்பிட்றது இப்படியே போயிடுச்சுங்க ரெண்டு நாளாகவே. அதனால தான் நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏதோ ஒரு வீடியோ போட்டுருவேன், போட முடியலேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். எனக்கு வியூஸ் வருதோ வரலையோ, ஆனால் நம்ம கடமை வந்து ஒரு வீடியோ போடுவோம். ஒரு நாளைக்கு நம்ம அதை அச்சீவ் ஆகிடும், நமக்கு நம்மளுடைய கனவு ஒரு நாளைக்கு நனவாகுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்குறேங்க. வியூஸ் போகுதோ போகலையோ, ஆனால் வீடியோ வந்து கண்டினியூவாக போடுறேன். என்றைக்காவது ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு வியூஸ் கிடைக்கும்னு நம்புகிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க, வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். இப்போ இடியாப்பமும் பாலும் நாங்கள் அதையும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம்.